ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய செவ்வாயின் உன்னத லீலைகள் thanusu rasi நேயர்களுக்கு எப்படிப்பட்ட லீலைகளை செய்யப் போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவர் எப்பொழுது அஸ்தமனம் அடைந்தார் அதையும் தெரிந்து கொண்டால் நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு இப்போ ஏழரை சனி முடிந்தும் கூட இன்னும் விடிவு காலம் பிறக்கலையே அப்படிங்கிற புலம்பல் அதிகம் பேர்கிட்ட இருக்குது. அதிகம் பேர்கிட்ட இருக்குன்னா நான் அதிகம் என்பதே தவறானது தான். அதாவது ஒரு சிலர், அதாவது பத் நூறு நூறு பேரில் ஒரு பத்து பேர் வேணால் நன்னா இருப்பாங்க. மிச்சம் தொண்ணூறு பேரும் கடுமையான சிக்கல்கள், குழப்பங்கள், சங்கடங்கள் இருக்கத்தான் செய்துகிறது. அதாவது மார்கழி மாதம் நாலாம் தேதி டிசம்பர் இருபதாம் தேதியே சனிப்பெயர்ச்சி முடிந்து விட்டது. ஏழரையினுடைய மொத்த தாக்கமும் விலகி கலி விலகி விட்டது. எனினும் இன்னும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் இருக்கிறோமே, இதற்கு என்ன அர்த்தம், என்ன காரணம்? அப்போ வாழ்க்கை இப்படித்தான் ஓடுமா அப்படிங்கிற அளவுக்கு வெந்து நொந்து நூலாக்கி கொண்டிருக்கின்ற thanusu rasi நேயர்களுக்கு அதனுடைய காரணம் என்னங்கிறதையும் கொஞ்சம் ரெண்டு வரிகளில் பார்த்துடலாம். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி ஆகிய செவ்வாய் கழிந்த புரட்டாசி மாதம், அதாவது சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆங்கிலத்திற்கு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி அளவில் மேற்கு திசையிலே செவ்வாய் அஸ்தமனம் அடைந்தார். அவ அதாவது அவருக்கு அது இருட்டு வீடாக மாறிவிட்டது. இருட்டு அதாவது ஓய்வெடுக்கக்கூடிய நிலைன்னு வச்சுக்கிடுவோமே. நாம் எல்லாம் பகல் முழுக்க உழைச்சுண்டு அது இரவில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறோம் இல்லையா, சாப்பிட்டு போட்டு நல்லா படுத்து தூங்குறோம். அதுபோல் நாம் இரவு எப்படி தூக்கத்தால் நம்ம நம்மளுடைய சந்தோஷத்தை கொண்டாடுகிறோமோ, தூக்கம் இல்லாமல் இருந்தால் சந்தோஷம் போயிடும், தூங்கினால்தான் சந்தோஷம் கிடைக்கும். அது செவ்வாய் பகவானுக்கும் தூக்கம் என்பது வேணும் இல்லையா, அந்த தூக்கத்திற்குள்ளே போயிருந்தார். அப்படி வச்சுக்கங்க. அது பேர் ஜோதிட பார்வையில் வந்து சூரியனோடு இணைந்து, அதாவது பக்கத்திலே போய் தன்னுடைய ஒளியை இழந்து விடுகிறார், அதுதான் அர்த்தம்.
ஒளி இருக்கத்தான் செய்யும். இப்போது சூரிய வெயில் நல்லா பல பக பல பலன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் போய் ஒரு மெழுகுவர்த்தியையோ இல்லை ஒரு இரு அறுபது வாட்ஸ் பவர் லைட்டையோ போட்டோம்னா அது ஒளியத்தான் செய்யும். ஆனாலும் அந்த ஒளியானது நமக்கு தெரியாது. சூரியனுடைய ஒளியில் அந்த ஒளி வந்து அமுங்கிவிடும். அதைத்தான் அஸ்தமனம் என்று சொல்லுதல். அது அதுக்காக அவர் வந்து ஒளி இழந்துருந்தாரு, இருட்டு அடைஞ்சிருந்தாரு அப்படின்னு இல்லை. மூடம் என்பது இந்த இடத்துல மூடம்னு சொல்லுவாங்க. மூடம் என்றால் சூரியனுக்கு பக்கத்தில் போயிட்டார், அவருடைய ஒளி வந்து நம்மளுக்கு கிடைக்காது, இதுதான் அர்த்தம். அந்த மாதிரி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அவர் அஸ்தமனம் அடைந்து விட்டார். அப்படி அடைந்தவர் மற்ற இதர கிரகங்கள்லாம் பத்து நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம் இதில் உதயம் ஆயிடுவாங்க. செவ்வாய்க்கு மட்டும் சராசரியாக நான்கு மாதங்கள் அஸ்தமன நிலையிலேயே இருப்பார். பொதுவாக ஒரு வருஷத்தில் நான்கு மாதங்கள் அவர் ஓய்வெடுக்கிறார்னு கூட வச்சுக்கிடுவோம். அப்படி அதாவது புரியறதுக்காக சொல்கிறேன். அப்படி ஓய்வெடுக்க தொடங்கி விடுகிறார். அந்த ஓய்வெடுக்க தொடங்கிய நட்சத்திரம் எது அப்படின்னு கேட்டால் சித்திரை நட்சத்திரம் நான்காவது பாதத்தில், அதாவது துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் வரும் நான்காவது பாதத்தில் அவர் ஓய்வெடுக்க தொடங்கினார். அடுத்து சுவாதி நட்சத்திரம் முழுவதும், விசாகம் முழுவதும், அனுஷம் முழுவதும், கேட்டை முழுவதும், மூலம் முழுவதும், பூராடம் முழுவதும், கடைசியாக உத்திராட நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில், முதல் பாதம் கழிஞ்சு ரெண்டாவது பாதம் என்பது மகரத்துக்குள்ளே என்ட்ரி ஆயிருந்தார். தன்னுடைய உச்ச வீடு, சனியினுடைய சொந்த வீடு, சனிக்கு இரவு வீடு. அந்த வீட்டிலே சனி என்பது சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கொருத்தர் பகைவர்களானாலும் கூட இந்த சனி என்பவர் வந்து செவ்வாய்க்கு வந்து தனது ஒரு வீட்டை உச்ச வீடாக கொடுக்கின்றார். அதே செவ்வாயினுடைய ரெண்டு வீடுகளில் இப்படி கொடுத்த அந்த ச சனி பகவானுக்கு செவ்வாய் தன்னுடைய வீட்டில் நீசத்தை கொடுத்துருந்தார். இது அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தம். அது இது இந்த கதையெல்லாம் கொஞ்சம் விரிவாக பேசணும், அதெல்லாம் தனி வீடியோவாக தான் போட்டு பேசணும், இதோட இணைக்க வேண்டாம். என்ன சாமி கதையை சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்றாங்க, அதனால் தனியாக பேசுவோம். இப்படி தன்னுடைய உச்ச வீடாகிய மகரத்திலே அதிலும் வர்க்கோத்தமம் பெற்ற நிலையிலே அவர் உதயம் ஆகின்றார். உத்திராடம் ஒன்றும் வர்க்கோத்தமந்தான், இரண்டும் வர்க்கோத்தமந்தான். உத்திராடம் ஒன்றில் வர்க்கோத்தமம் என்பது நவாம்சிலே தனுசு, உத்திராடம் ரெண்டு வர்க்கோத்தமம் என்பது மகரத்திலே உச்சம், நவாம்சிலே மகரத்திலே உச்சம். இந்த உச்சம் பெற்றும் கூட அஸ்தமன நிலையில் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த பலன்கள் சுத்தமாகவே கிடைக்காமலே போயிரும் தனுசு ராசிக்கும் வேறு சில ராசிகளுக்கும்.
ஒரு சில ராசிக்கு அஸ்தமனமாக இருப்பது தான் நல்லது, ஒரு சில ராசிக்கு உதயமானால் தான் நல்லது. இப்போ மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகலக்கணம், சிம்ம ராசி, கடகராசி இவர்களுக்கெல்லாம் செவ்வாய் நல்லவர். அவர் உதயமானால் தான் அவங்களுக்கு யோகத்தை செய்வார். அவர் அஸ்தமனமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆக இப்படிப்பட்ட ராசிகளுக்கெல்லாம் செவ்வாய் வந்து நல்லவராக போயிருந்தார். ஆக தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கும் பஞ்சமாதிபதி ஐந்து பன்னெண்டு கூடைய செவ்வாய் பஞ்சமாதிபதி அவர் உதயமாகிவிட்டார். இப்போ இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஏழரையும் ஏழரை சனி விட்டு மூன்றாம் இடத்து யோகச்சனியும் இந்த செவ்வாயும் போட்டி போட்டுக்கொண்டு யோகத்தை கொடுக்க வல்லவர்களாக ஆகின்றார்கள். இதோடு இதோடு நிற்கலை, பாக்கியாதிபதியாகிய சூரியன், அதாவது தர்மாதிபதி, கர்மாதிபதியாகிய புதன், அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. அப்போ பஞ்சமாதிபதி, தர்மாதிபதி, கர்மாதிபதி மூன்று கிரகங்களும் ஒன்று கூடி ரெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கின்றார்கள், பயணிக்கிறார்கள். ஆக இப்போ செவ்வாய்க்கு விடிவு காலம் விடிந்து விட்டது. உங்களுக்கு யோகாதிபதி வந்து அவர் அவருக்கு விடிஞ்சாத்தானே உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபா தாரேங்கிறேன், நான் நல்ல தூக்கத்தில் இருக்கேன்னு சொன்னால் நான் எப்படி உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும்? தூங்கி எழுந்திரிச்சு முழிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஏன் வேணும் ஏன் வேணும்னு கேட்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு கோடி தாரேனியே சுவாமி கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கும்போது நான் எடுத்து கொடுக்க முடியும். அதுபோல் அந்த யோகாதிபதி செவ்வாய் உதயமாகிவிட்டார், தூங்கி எந்திரிச்சிட்டார். இந்த எழுந்த நாள் எப்போ அப்படின்னு சொன்னால் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, ஆங்கிலத்திற்கு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை, ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இரவு எட்டு மணி அளவில் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் தனது வர்க்கோத்தமம் உச்சம் பெற்ற நிலையிலே கீழ்த்திசையிலே உதயமாகின்றார். கிழக்கு பக்கம் மேற்கு அஸ்தமனம், கிழக்கே உதயம், இந்த மாதிரியாக உதயம் ஆகின்றார். உதயம் என்பது உச்ச வீடு, உச்ச நவாம்சம் என்பதாகவும் ஆகின்றது. உதயமாகின்ற அந்த தருணம், அந்த சீன், அந்த வானமண்டலம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, அவிட்டம் ஒன்றில் சூரியன், பூராடத்தில் சந்திரன், உத்திராடம் ரெண்டில் செவ்வாய், திருவோணம் மூன்றில் புதன் அஸ்தமனம், பரணி ஒன்றில் வியாழன், பூராடம் நான்கில் சுக்கிரன், அவிட்டம் நான்கில் சனி, ரேவதி மூன்றில் ராகு, சித்திரை ஒன்றில் கேது. இந்த மாதிரியான சீன் அங்கே நிலவுகிறது. வானமண்டலத்திலே அந்த அந்த சமயத்தில் ஒரு ஸ்டில் எடுத்தோம்னா இந்த மாதிரி, அதாவது அதை உங்களுக்கு விரித்து சொல்லணும்னு சொன்னால், மேஷ வியாழன், கன்னி கேது, தனுசு சந்திரன் சுக்கிரன், மகர சூரியன் செவ்வாய் புதன், கும்பச்சனி மீனராகு. இந்த மாதிரியாக சீன் இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை அவர் வழங்குவார் இப்போ அப்படி பார்க்கணும். தை முதல் நாள் உபய கிரக கிரக மாலிகா யோகமாக காட்சி கொடுத்தவர்கள் தை அஞ்சாம் தேதி தனுசு சுக்கிரன், தை பதிமூணாம் தேதி மகர புதன், தை இருபதாம் தேதி மகர செவ்வாய், தை இருபத்தி ஒன்பதாம் தேதி மகர சுக்கிரன். மறுபடியும் மீண்டும் மீண்டும் மகரத்துக்கு வந்துடுறார். ஆகவே ஆங்கில தேதிப்படி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர புதன், மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மகர செவ்வாய், பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மகர சுக்கிரன். இந்த மாதிரியாக ஆக இப்படிப்பட்ட ஒரு சீனெல்லாம் அடுத்தடுத்து அரங்கேறுகிறது. இதனால் உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறதான் இப்போ நாம் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ உங்கள் சீன் எப்படி ஏற்பட்டிருக்கிறதுங்கிறத உங்களுக்கு உண்மையை வந்து இங்கே விளக்கம் கொடுத்துருக்குறேன். அப்போ இதிலிருந்து உங்களுடைய யோகம் எப்படி இருக்கும்? இப்போ யோக தடைகளெல்லாம் விலகிவிட்டது. தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதியாகிய சந்திரன் லக்கணத்திலே இருந்தாலும் தன்னுடைய நாதன் உங்களுடைய குரு, அந்த குருநாதன் அவர் மேசத்திலே இருந்துகொண்டு அந்த சந்திரனை நோக்குகின்றார். ஆகையினாலே அட்டம் நட்டம் என்பது விலகி அந்த நட்டத்திற்கு நட்டம் கொடுக்கக்கூடியதாக. நட்டம் அப்படின்னு சொன்னால் நஷ்டம், நஷ்டத்திற்கே நஷ்டத்தை நீங்கள் கொடுப்பீர்கள். அதாவது பிரச்சனைக்கு ஒரு பிரச்சனையை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வெற்றி தானே. இப்படிப்பட்ட யோக அமைப்பு இந்த காலகட்டத்திலே உதயமாகின்றது. ராசியிலே சுக்கிரன் எதிரி உட்கார்ந்திருக்கிறார். யாரு? ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாகி எதிரி உங்க ராசிக்குள்ளேயே உட்கார்ந்திருக்கார். அம்மாடியோ, இவர் பொல்லாதவராச்சே, பெண்களால் தொல்லைகளையும் துயரங்களையும் கொண்டு வந்து சேர்த்துருவாரே என்று எண்ணும் பொழுது, அதாவது ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் சேர்ந்து உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ கூடவே இருந்து குழி பறிச்சுருவாங்களோ, ஏற்கனவே குழி குழி பறித்து குழிக்குள்ளதானே கிடக்கிறோம், நீ என்ன குழி பறிக்க போகிறாங்க அப்படின்னு சில பேர் கேட்குறது எனக்கு கேட்குது. ஆக அப்படி அல்ல. இப்போ ஆறுக்கும் எட்டுக்கும் உடையவரை குரு பார்க்கின்றார். அவங்க அந்த கெட்டவங்களை இவர் நல்லவராக்கி விட்டுறார் குரு. உங்களுடைய பார்வையே உங்களை கெடுக்கணும்னு நோக்கி வரக்கூடியவர்களை உங்களை சந்தித்த உடனே அவங்களுக்கு மனசு மாறிடுது. ச்சே, இப்படிப்பட்டவருக்கு எப்படியா அவர் அவங்க இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க, இவருக்கு எப்படி எப்படி பண்ணுறது, சே செய்ய வேண்டாம், சரி வந்தது வந்துட்டோம், நாலு வார்த்தை பேசிட்டு எனக்கு தேவை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க சாமி அப்படின்ட்டு அவரு போயிடுறார்.
அதை ஏதோ உங்களுடைய எதிரி ஒருத்தரை தூண்டி விடுறாங்க, ஒரு பெண்ணையே தூண்டி விடுறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு பெண் வந்து உங்களை வந்து கலாய்ச்சி உங்களை அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட வாரான். வந்தவளுக்கு நீங்கள் ஏதோ ஒரு உதவி செய்கிறீங்க. உதவி செய்ய போய் அவளுக்கு மனசு மாறிடுது. இப்பேற்பட்ட நல்ல மனுஷனை எப்படி கேவலப்படுத்துறது, வேண்டாமே சரி அப்படின்ட்டு, ஐயா நான் வந்தது ஒரு இன்னொரு காரணத்துக்காக வந்தேன், ஒரு வேறு ஒரு விஷயத்துக்காக, உங்களுக்கு எதிரிகள் தொல்லையெல்லாம் நிறையா இருக்குது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்கிட்டு அவ போயிருந்தான். இப்படித்தான் உங்களை எதிர்த்து உங்களை குழி தோண்டி புதைக்க வரக்கூ வரக்கூடியவர்களுக்கு இப்போ மன எண்ணம் மாறுபட்டு அடைந்து அவர்களாகவே உங்களுக்கு கெடுதல் நினைப்பதை விட்டு விட்டு உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் வருது அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இது எனக்கு தெரிஞ்சது, நீங்கள் பார்த்துக்கங்க, பார்த்து நடந்துக்கங்கன்ட்டு போயிருந்தான். இப்படிப்பட்ட சம்பவங்களெல்லாம் கூட இனிமேல் உங்களுக்கு அரங்கேறும். ஆக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், மற்றவைகளெல்லாம் விலகி சென்று விடும். தேடி, அதாவது ஒருத்தர் காசு கொடுத்து அவரை போய் கெடுத்துரு அப்படின்னு உங்களை மேலே ஏவி விட்டால் கூட வந்தவர்கள் உங்களுடைய அன்புக்கு பணிந்து உங்களுக்கு எந்த துரோகமும் கெட்டதையும் செய்யாமல் விலகி சென்று விடுவார்கள். இது ஒரு முக்கியமான கட்டம் இல்லையா? அடுத்து ஏற்கனவே இப்போ இப்போ இவன் தான் செஞ்சுருக்கான் அப்படிங்க இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இன்னாரெல்லாம் உங்களுக்கு இப்படி பண்ணுறதாக கேள்விப்படுறோம், இவர் அவர் அமிச்ச ஆள் தான், ஆனாலும் சொல்கிறது எப்படி சொல்லுவா, இப்படியெல்லாம் நடக்கிறதாக கேள்விப்பட்ட ஐயா உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போகணுன்ட்டு வந்தேன் அப்படின்ட்டு அப்படி சமாளித்து போயிருந்தான். நான் உங்களை பழிவாங்கத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லாமல் பழிவாங்க வந்து பழிவாங்கும் எண்ணத்தை விட்டு விட்டு, கிட்டத்தட்ட பழைய படங்களில் எம்ஜிஆருக்கு இப்படித்தான் நடக்கும். கதாநாயகர் அவர் இவரை வந்து கெடுக்கிறதுக்காக ஒரு பெண் அங்கேருந்து வருவா, கடைசியில் இவர் நடந்துக்கிறத பொறுத்து கடைசியில் அவளே மனசு மாறி ஐயா உஷாராக இருங்க அப்படின்ட்டு போயிடும். பழைய பழைய படங்கள் ரெண்டு மூணு படங்கள் எல்லாம் பார்க்கலாம், அப்படி இந்த மாதிரி சீனெல்லாம் இருக்கும். அதுபோல் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையிலே கண்டிப்பாக நடக்கும். அப்போ இதுவரைக்கும் யார் கெடுதல் பண்ணுனாங்கிறத இப்போ காட்டி கொடுத்துரும். இன்னார் இன்னாரெல்லாம் இப்படி பேசுகிறாங்கன்னு சொன்னாலே அவ்வளோதான் சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம மற்ற நம்ம தான் புரிஞ்சுக்கிடணும். இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஒன்று நாலுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்திலே அமர்ந்துண்டு ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே இனி புகழ் செல்வம் செல்வாக்கு ஓங்கும். உங்களுடைய எல்லா கெட்ட தன்மைகளும் விலகி உங்களை நல்லவர்கள் நாடி வருவார்கள். உங்களை ஏசி தள்ளியவர்கள் கூட உங்களிடம் வந்து சரணடையக்கூடிய ஒரு கட்டமாக வந்துவிட்டது. இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொன்னீங்களே சாமி அப்படின்னா அவங்க ரெண்டில் இருக்கிறாங்க. தர்ம கர்மாதிபதி யோகமும் பஞ்சமாதிபதி ஆகிய செவ்வாயும் மூன்று பேரும் கூடி ரெண்டாம் இடத்திலே இருக்கின்றார்கள். உங்களுக்கு தன வரவுகளை போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அள்ளி கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாயகர்கள் சூரியன், செவ்வாய், புதன். இப்போ இவங்களுடைய அடிப்படையை பார்ப்போம். சூரியன் உங்களுடைய தோப்பனார், தோப்பனார் வர்க்கம்.
செவ்வாய் உங்களுடைய பூர்வ, நீங்கள் நேரடியாக செஞ்ச பூர்வ புண்ணியம், போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியத்தின் பலன் நேருக்கு நேராக கிடைக்கக்கூடிய அரிய வாய்ப்பு, அப்படிப்பட்ட யோகம். அடுத்து புதன், இவர் நல்லவரோட சேர்ந்தா நல்லவர், கெட்டவரோட சேர்ந்தா கெட்டவர். ஏழு பத்து கூடைய கேந்திர கேந்திராதிபத்திய தோஷமுடைய நாயகன் இவர் சூரியனுடையும் செவ்வாயோடையும் சேர்ந்துட்டார். அது போக கண்ணில் கேது இருக்கிறார். ஆகையினால் இந்த புதன் எங்கே போனாலும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ புதனும் கிட்ட அவரும் நல்லவராக ஆயிட்டார். அதாவது கெட்டவரோடு சேர்ந்தால் அவரும் நமக்கு நல்லவராயிடுவார். அப்படிப்பட்ட புதன். அப்போ மனைவி, நண்பர்கள், கூட்டாளி, அடுத்து தொழில், வியாபாரம், உத்தியோகம், இதன் அடிப்படையிலையும் இப்போ உதாரணமாக உத்தியோகம் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாம் வேலைக்காரங்க தான் இப்போ அதிகமாக இருப்பாங்க. வியாபாரம் பண்ணுறவங்களும் தொழில் சொந்தமாக தொழில் பண்ணுறவாளும் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. வேலை செய்து பிழைக்கக்கூடியவர்கள் தான் எக்கச்சக்கமாக இருப்பாங்க. உத்தியோகம், அது பேர் உத்தியோகம், அடிமை அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து உத்தியோகம்னு சொன்னால் கொஞ்சம் மரியாதை. இந்த அடிமை தொழில் செய்யக்கூடிய அந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும், அதாவது பிரைவேட்டில் அன்றாடங்காட்சி, அரசு உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் இப்போ உங்கள் பணிச்சுவை மெல்ல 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 குறைந்து விடும். மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் இப்போ உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், இதுலேயும் குறிப்பாக பெண் நட்புகளெல்லாம் இதில் வரும். பெண் நண்பர்கள், அவர்கள் மூலமான ஆதாயங்கள். சில பேருக்கு தனுசு ராசி கலங்க காதலே ஏற்பட்டு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இப்படின்னு போய் போய் முதல்ல கூசி கூசி பேசுவாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டி வருவாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் காதல் ஆகிரும், கசிந்து உருகிரும். இந்த மாதிரியாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் ரொம்ப ரொம்ப அந்த பொண்ணை நீங்கள் பார்த்து பேசுகிறதுக்கே முடியுமான்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இப்போ வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துடும். இது நிஜமாக நடக்கக்கூடிய ஒரு கட்டமாக வரும். அவர்களும் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்வார்கள். அந்த துணை, அந்த நட்பு, இவைகள் உங்களுக்கு ரொம்ப மனசு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தபடியாக தொழில்துறையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி இதே நிலை. அங்கேயும் ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்களெல்லாம் உங்களோடு கலந்து உரையாடுவதும் சேர்வதும் கூட இருக்கத்தான் செய்யும். ஆக அந்த துறையிலே உங்களுக்கு பீடு நடை போடக்கூடிய வெற்றி களிப்பு கொண்டாடக்கூடிய அருமையான காலகட்டமாக வந்து கொண்டிருக்கிறது. வேலை வேலை செய்யும். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கண்டிப்பாக வேலை அது யோகத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக வந்து சேர்ந்துருச்சு.
அடுத்து நேரடியாக நட்பு ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னால் மனைவி இதுவரைக்கும் இல்லாத அன்பு பாசத்தை உங்கள் மேலே கொட்டுவா. அதே போல் தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்கும் கணவனால் அன்பு, பிரத்யேக அன்பெல்லாம் கிடைக்கும். நகை நட்டுகள்லாம் கூட கிடைக்கும், பரிசு பொருள்கள் கிடைக்கும். ஆக இந்த மாதிரியாக ஒருவருக்கொருவர் மிகுந்த அந்யோன்ய நட்பு கொண்டு நல்ல தாம்பத்திய வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக விளங்குகின்றது. தாம்பத்தியம் முடிந்த மறுநாள் நல்ல செய்தியெல்லாம் வரும். ஆக கணவன் மனைவி உறவை இப்பொழுது தினசரியும் நீங்கள் தாம்பத்திய உறவை கொண்டுகிட்டே வாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விடுகின்ற நாள் அத்தனை உங்களுக்கு நல்ல யோகமாகவே விடியும். ஆனால் முதல்ல பாரியாளை திருப்திப்படுத்தினால் மறுநாள் வந்து செல்வ கடாட்சம் தானே தேடி வரும். இது எல்லோருக்கும் பொருந்தும். தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு அதிகமாக பொருந்தும். நீங்கள் இணைய மாட்டீர்களா என்றுதான் ஏங்குகின்றாள் உங்களுடைய பாரியா. ஆக இணையும் பொழுது மிகுந்த ஆனந்தம். மறுநாள் விடிவதே ஒரு பொற்காலமாக விடியும், லட்சுமி கடாட்சமாக விடியும். அடுத்தபடியாக நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேர்க்கை, பழைய நண்பர்கள் தொடர்பு, புது புது நண்பர்களெல்லாம் வந்து சேர்வார்கள், நல்ல ஆலோசனை கொடுப்பார்கள். உங்களுக்கு கேளிக்கை வினோதம் இவைகளும் நடக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை வழங்குவதற்கு நண்பர்கள் ஓடோடி வருவார்கள். அதேபோல் கூட்டணி வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது நல்ல காலகட்டம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா சும்மா லேசான யோகம் கிடையாது. யோகத்திற்கு மேல் யோகத்தை கொடுக்கின்றது தான் தர்ம கர்மாதிபதி யோகம். ஒன்று போட்டால் நூறு வருவது யோகம், ஒன்று போட்டால் ஆயிரம் லட்சம் கிடைப்பது ராஜயோகம். அப்படிப்பட்ட ராஜயோகம் என்பதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். ஒரு ஆயிரம் ரூபா கட்டினையா பந்தயம், அது கிட்டத்தட்ட பத்து லட்சம் கொடுத்துருச்சியா, நம்பவே முடியலை, இப்படி யோகத்தை நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை அப்படிம்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட யோகம் அது பேசும். நீங்கள் செய்த புண்ணியம் அதுவும் பேசும். நீங்கள் செஞ்ச புண்ணியம் வந்து டிஸ்போஸ் ஆகக்கூடிய கட்டம், உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகக்கூடிய கட்டம். இதை நீ வச்சுக்கோ, எனக்கு அந்த புண்ணியம் புண்ணிய பலனை கொடு என்று கேட்கின்ற ஒரு காலகட்டம், ஃபண்டமெண்டல். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கட்டம். நினைத்ததும் நடக்கும், நினைக்காத யோகமும் நடக்கும். அப்படிப்பட்ட அருமையான காலம். அடுத்த அடுத்தபடியாக ஒன்பதுக்குரியவன் பாக்கியாதிபதி. இதுவரையிலும் இடைஞ்சல் கொடுத்து கொண்டு வந்த தோப்பனார் கூட்டங்கள் இப்போ உங்களுக்கு கைகட்டி நிற்பாங்க.
அண்ணன் என்ன சொல்கிறீங்களோ அதுபடி கேட்குறோம், நாங்கள் தயாராக இருக்கோம், நாங்கள் இவ்வளவு நாளும் துரோகம் பண்ணிட்டோம் அண்ணே, தயவு செய்து மன்னிச்சுக்கங்க, இனிமே எங்களுக்கு நீங்கள் தான் கதி என்று ஓடோடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் உண்மையிலே நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. நாலு மாதமாக தூங்கிக்கிட்டு இருந்தார் செவ்வாய். ஏன்னா சனி ஏழரை சனி முடிகிறதுக்கு முன்னால் மூணு மாதத்துக்கு முன்னாலே அவர் யோகத்தை தொடங்கணும். கெடுக்கிறதா இருந்தாலும் சரி கொடுக்கறதா இருந்தாலும் தொடங்கணும். அது டிசம்பர் இருபதில் ஏழரை சனி முடியுது அப்படின்னு சொன்னால் டிசம்பருக்கு முன்னி முன்னால் நவம்பர், அதுக்கு முன்னால் அக்டோபர், அதுக்கு முன்னால் செப்டம்பர். அந்த செப்டம்பர்லேருந்தே யோக வாசனை தொடங்கணும். தொடங்கலை. காரணம் இங்கே செவ்வாய் தான் இருட்டில் போய் மறைஞ்சிக்கிட்டாரு. அவர் படுத்து தூங்க போயிட்டார். பிறகு எப்படி யோகத்தை கிடைக்கும்? அவர் வெளியே எழுந்துச்சு வந்தால் தான் புண்ணியங்களெல்லாம் எடுத்து அவர் கொடுப்பார். புண்ணியத்தை எடுத்து கொடுத்தா தான் அது ஒரு சாவி. அந்த பீரோவை திறக்கின்ற சாவி தான் அந்த செவ்வாய். அந்த சாவி கிடைச்சா தான் நீங்கள் எவ்வளோ புல் உள்ள பணம் வச்சுருக்கீங்க அந்த பணத்தை எடுத்து செலவழிக்க முடியும். அப்படிப்பட்ட காலகட்டம் இப்போ செவ்வாய் வந்துட்டார், சாவியை கொடுத்துட்டாரு. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணிலிருந்து சாவி உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு. நீங்கள் உங்களுக்கு வேண்டிய சுக சௌரியங்களை அனுபவிப்பதற்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கிடைக்கும். யோகமாக வெகு விமரிசையாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய பிள்ளைகள், இப்போ இந்த இடத்துல வந்து பூர்வ புண்ணியம் சொல்ல பிள்ளைகளும் அதுதான், அம்மானும் அதுதான், அம்மா கூட பிறந்த ஆண்கள் அவர்களும் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக வருவாங்க. சொந்த பந்தம் எல்லாமே உங்களுக்கு இப்போ தேடி வருது. மரம் காஞ்சு போச்சு. thanusu rasi என்ற மரம் பட்டு போய் காஞ்சு போயிருச்சு ஏழரை வருஷமாக. எந்த ஒரு பூச்சி கிளி குழி எதுவுமே வரல, அண்டவே இல்லை. எந்த பறவை பட்சிகளும் கூட வரல. அது பாட்டுக்கு நின்றுச்சு. வெயிலையும் மழையிலையும் காயா காஞ்சிய. அதான் thanusu rasi என்ற மரம் பட்டு போகக்கூடிய நிலையில தான் டிசம்பர் இருபதில் கொட்டோ கொட்டுன்னு மழை பெஞ்சது. அதுதான் சனிப்பெயர்ச்சி. மழை பெஞ்சதுனால உங்களுக்கு சந்தோஷம். கீழே உள்ள வேர்களுக்கு, thanusu rasi என்ற மரத்தின் பெரிய ஆலமரத்தினுடைய கீழே உள்ள வேர்களுக்கு அருமையாக தண்ணீர் கிடைத்தது டிசம்பர் இருபதில். ஆக அது முதல் உங்களுக்கு வாழ்க்கை பொக்கிஷம் தொடங்கிவிட்டது. கிளைகள் விழத் தொடங்கிவிட்டீர்கள், பழங்கள் விழத் தொடங்கிவிட்டது. ஆகையினாலே பறவை கூட்டங்கள் வருகின்றது. இப்போ இதுவரைக்கும் பட்டு போய் நிற்கும் போதெல்லாம் ஏதோ ஒன்று ரெண்டு பறவை வந்து உட்கார்ந்துச்சு. அதுதான் உண்மையான பறவை. அந்த பறவை இனத்தை நீங்கள் கண்டு கொண்டீர்கள். என்னதான் நாங்கள் பட்டு போனாலும், ஒதுக்கி வெறுத்து ஒதுக்கி வைக்கப்பட்டாலும், இவர் வந்து நம்மளை தேடி வந்து ஆறுதல் சொன்னார், நமக்கு நல்ல நல்லது வரும் என்று சொன்னார், நம்மளுக்கு உதவி செய்தார். அப்படிப்பட்ட அந்த பறவைகளை, உண்மையான பறவை எது என்பதையும் நீங்கள் கண்டு கொண்டீர்கள்.
அது கண்டு கொள்வதற்கும் எதெல்லாம் உங்களுக்கு விட்டை விலகி போய்விட்டது என்பதையும் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சனி பகவானால் கிடைத்தது. இப்போ அது நல்லா பழுத்த பழமாயிட்டீங்க நீங்கள். அதனால் இனி எவன் நல்லவன் கெட்டவன் எப்படி நடக்கணுங்கிறதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. இனி வாழ்க்கை வீறு நடை போடக்கூடிய வாழ்க்கை. தொலைஞ்சதெல்லாம் திரும்ப கிடைக்கும். அது தொலைஞ்சது பத்து ரூபான்னா கிடைக்கிறது ஆயிரம் ரூபா. ஒன்றுக்கு பத்தாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கட்டம். தர்ம கர்மாதிபதி யோகத்தோட சனி யோகச்சனி வேலை செய்ய தொடங்குகின்றார். மூணாம் இடத்துல சனி ஆட்சி மூல திரிகோணம். ஆக அருமையான காலகட்டம். வீடு கட் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கின்ற காரணத்தினால இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்கலாம், திருமண வைபவம். அதான் நான் சொல்ல வந்தேன். தனுசு ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்காரன் பூர்வ புண்ணியாதிபதி அவர் யோகமாக இருக்கின்ற காரணத்தினாலே குலதெய்வ வழிபாடுகள் சிறப்பாக நடக்கும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். பிள்ளைகள் நல்ல மார்க்குகள் வாங்குவாங்க. வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் கல்யாண நோக்கத்தில் இருந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஆண்கள் பெண்கள் யாருக்குமே எல்லாருக்குமே திருமண வாய்ப்பு தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எவ்வளவு ஆவலோடு எதிர்பார்த்தீர்களோ அந்த ஆவலை நல்லபடியாக பூர்த்தி பண்ணக்கூடிய வகையில் இந்த தர்ம கர்மாதிபதி பஞ்சமாதிபதி அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு ராஜயோகத்தையும் அள்ளி கொடுக்க வருகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு மன்மதன் எப்படி சுகபோகத்தை அனுபவிப்பான், அது போன்ற ராஜயோகத்தையும் சுகபோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூன்று நான்கு நான்கு முதல் சமிக்கணும் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தொடங்கி இருக்கிறது. அனுபவியுங்கள் ராஜயோக வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.